நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உழைக்காமல் எப்படி வந்து பணக்காரனாக வந்து நம்ம வந்து ஆகிறது, அதை பற்றி வந்து நான் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறைய நம்ம லைஃப்பில் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு வீடியோஸு, நிறைய நியூஸு, நிறைய அப்டேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் இந்த என்னுடைய சேனலில் வந்து நான் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. ஸோ அதனால் இந்த சேனலை வந்து subscribe பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, thank you. இப்போ வந்து எப்படி வந்து நம்ம வந்து கஷ்டப்படாமல் வந்து மணி ஏர்ன் பண்ணுறது, இது வந்து யாருக்குமே தெரியல. யாருக்குமே தெரியலன்றதை விட ஒரு அவேர்னஸ் கிடையாது. மணி வந்து எப்படி நம்ம வந்து கஷ்டப்படாமல், அதாவது ஹார்ட் ஒர்க் இல்லாமல், ஓகேங்களா? கஷ்டப்படாமல்னா ஹார்ட் ஒர்க் இல்லாமல், ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் சிம்பிளாக மணி எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சால் தான் வந்து நம்ம இது பண்ண முடியும், ஓகேங்களா? இல்லை நம்ம இண்டிவிஜுவலாக ஒரு தொழில் தொடங்கினா அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த பிஸ்னஸை படிப்படியாக டெவலப் பண்ணி அந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம வந்து பெரிய ஆளாக வர முடியும் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பிஸ்னஸும் பண்ணக்கூடாது, ஆக்சுவலாக வந்து அதே மாதிரி மற்றவங்ககிட்ட ஒர்க்கும் பண்ணக்கூடாது. இது இல்லாமல் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல பொசிஷன் அடைய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். அதாவது எந்த ஒரு தொழிலும் செய்யாமல், ப்ளஸ் அதே டைமில் யார்கிட்டையும் கை கட்டி ஒர்க் பண்ணாமல், நம்மளுடைய சொந்த முயற்சியில் மட்டும் வித்தவுட் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் எளிமையான முறையில் சீக்கிரமாக கோடீஸ்வரன் ஆகலாம். கண்டிப்பாக ஆகலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு பொருளை ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இப்போ மணி வந்து நம்ம லைஃப்பில் வந்து மிக இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமாயிடுச்சு. சரிங்களா? ஸோ மணி வந்து very important in our life. நம்மளுடைய வாழ்க்கையில் மணி ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். மணி தான் எல்லாமே. மணி எல்லாம் நம்ம லைஃபே இல்லைன்ற ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம் இப்போ. ஓகேங்களா? ஸோ இந்த மணியை வந்து நம்ம எப்படி ஏர்ன் பண்ணுறது? ஓகேங்களா? இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறோன்னா அவர் வந்து நம்மளுக்கு மந்த்லி சேலரி தராரு. சரிங்களா? அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம அதை கஷ்டப்பட்டு ஒரு மிஷினரியோ வாங்கிட்டு அதில் கஷ்டப்பட்டு மெட்டீரியல்ஸு, ரா மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை வந்து ஒரு மெம்பருக்கு வந்து தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட வந்து நம்ம பொருளை கொடுத்து அதை வந்து ஒரு இன்கம் வாங்கி நம்ம வந்து சேலரி மெம்பர்ஸ்க்கு, நம்மளுடைய எம்ப்ளாயீஸ்க்கு சேலரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ப்ராஃபிட்டை நம்ம எடுப்போம். இதில் இவ்வளோ ரிஸ்க் இருக்குது. ஓகேங்களா? அதனால் ரெண்டுமே வந்து அந்தளவுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும்.
இருந்தாலும் இருக்குது, நல்ல பிஸ்னஸ் எல்லாம் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் நல்லா வந்து ஏர்ன் பண்ணலாம். வித்தவுட் எம்ப்ளாயி இல்லாமல், வித்தவுட் பிஸ்னஸ் மேனாக இல்லாமல் நம்மளால் வந்து சீக்கிரமாக கோடீஸ்வரன் ஆக முடியும்னா அது 100% ஷுவராக என்னால் சொல்ல முடியும், எல்லாருமே ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா, மணியை வந்து மணியால் தான் வந்து ஒரு பணம் வேணும்னா அந்த பணத்தால் தான் அந்த பணத்தை வச்சு, ஒரு பணத்தை வச்சு தான் இன்னொரு பணத்தை வந்து எடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் வந்து உங்களை குழப்பத்துக்காக சொல்லலை. அதாவது ஒரு மணி வேணும், பணம் வேணும் அப்படின்னா, பணம் வேணும் நம்மளுக்கு அப்படின்னா அந்த பணத்தை வச்சு தான் இன்னும் எக்ஸ்ட்ரா மணியை வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும். புரியுதுங்களா? அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மணியை வந்து பார்த்துட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் ரெகுலராக டெய்லியும் வந்து மணியை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா அதே வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியாக மாறும் நம்மளுக்கு. டெய்லியும் மணியை வந்து பார்க்கணும். எங்கே வெளியில் போனாலும் சரி, எங்கே போனாலும் வந்தாலும் மணி கையிலே இருக்கணும். அப்புறம் ஃபைனல் டிப்ஸ் என்னென்னா, மணியை வச்சு தான் மணியை வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியுன்றது எதுக்காக சொன்னோன்னா, இதில் வந்து சில பிஸ்னஸ் எல்லாம் இருக்குது. Share marketing, online commodity marketing அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பணத்தை போட்டு பணத்தை எடுப்பாங்க. அதுதான் பெரிய விஷயம். ஸோ எப்படிங்க அது வந்து பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது அப்படின்னா, அதுக்கு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம லேர்ன் பண்ணணும், அதுதான் மெயின். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் செகண்டரி தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணணும். எப்படி லேர்ன் பண்ணணும், மணி வந்து எப்படி வரணும். ஸோ அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த கமாடிட்டி மார்க்கெட்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த கமாடிட்டி மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரியணும் மணி வந்து எந்த டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உடனே வந்து நம்ம ப்ராஃபிட்டபுளாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து லைவாகவே எனக்கு அக்கௌண்ட்டில் காமிச்சிருந்தார். ஜஸ்ட்டு ஒரே ஒரு 1 lakh தான் போட்டிருந்தாரு. 1 lakh போட்டு அவருக்கு நல்ல டெக்னிக் தெரிஞ்சிருக்கு. 1 lakh போட்டு ஒரே ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரே ஒரு 20 மினிட்ஸ் தான். சரிங்களா? 100% நான் என்ன சொல்ல உண்மையாக சொல்கிறேன், ஒரே ஒரு 20 நிமிஷம் தான் அவர் 1 lakh போட்டு கிட்டத்தட்ட 12 lakhs எடுத்தார். அது என்னால் இது வரைக்கும் நம்பவே முடியல. பட் ஆனால் நான் லைவாக பார்த்தேன். ஸோ அதனால் மணியை வச்சு தான் வந்து மணியை வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு. அது வந்து நீங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் வாங்க, நீங்கள் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அந்த மாதிரியெல்லாம் நான் சொல்ல வரல. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் இதை பற்றிய பிஸ்னஸ் கமாடிட்டி என்ன என்ன, அதை நம்ம எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது, அதில் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி லேர்ன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற பர்சன்ஸ் மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் செப்பரேட்டாக பார்த்துருக்கேன். ஏன்னா நான் வந்து இந்த பிஸ்னஸ் பர்பஸ்க்காக இந்த வீடியோ நான் பதிவு செய்யலை. எல்லோரும் வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஊரில் தான் வந்து தமிழ்நாட்டில் தான் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, என்ன சொல்ல மனசு கஷ்டமாக இருக்குது. யாருமே வந்து இதை பற்றி கேரே பண்ண மாட்டேன்றாங்க. வராங்க, முன்ன பின்ன தெரியாதவங்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, லாஸ் ஆகிடுது. ஓகே, ஓ கமாடிட்டியா, ஓகே ஷேர் மார்க்கெட்டா, ஐயோ இது பெரிய டேஞ்சரான ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் போட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாஸ் தான் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு எல்லாருக்குமே. அந்த அவேர்னஸை வந்து ஒழிச்சு காட்டணும் ஃபஸ்ட்டு. ஸோ செகண்ட் வந்து மணியை வச்சு தான் வந்து பணத்தை பணத்தால் தான் சம்பாதிக்க முடியும். அதை வந்து வேறு எதாலையும் சம்பாதிக்க முடியாது. மணி வேணும் அப்படின்னா மணியை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணணும். எந்த டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மட்டும் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்த பிறகு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற பர்சன்ஸ், லைஃப்பில் வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கிற பர்சன்ஸ், ப்ளஸ் ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு நான் வரணும், சின்ன வயசுலேயே உயர்ந்த நிலைக்கு வரணுங்க, அதுதான் பெரிய விஷயம். இப்போது 50-60 வயசில் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகிறோன்னா அது வேஸ்ட்டு. 50-60 வருஷம் 50-60 வயசுக்கு அப்புறம் வந்து நீங்கள் என்னத்தை சந்தோஷத்தை அடைய போகிறீங்க? அப்படியெல்லாம் கிடையாது. குறைஞ்சது ஒரு 35-30க்குள்ளவே நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகணும். அதுதான் வந்து மெயின் திங். அதுதான் 25-35 வயசு வரையும் நீங்கள் கஷ்டப்படுறது தப்பு கிடையாது. 35-30 வயசு வரையும் நீங்கள் கஷ்டப்படுங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் இன்கம் வரும். ஓகேங்களா? அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய என்ன சொல்கிறதுன்னா உங்களுடைய ஜென்ரேஷனே வந்து செட்டில் ஆகிடும். ஓகேங்களா? உங்களுடைய லைஃப் ஜென்ரேஷன், உங்களுடைய பிள்ளைங்க அவங்களுடைய பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய லைஃபே செட்டில்ட் ஆகிடும். ஏன் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் தான் விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாடு எவ்வளோ எந்த நிலையில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் மும்பை சைடு, உத்தரப்பிரதேசம் அந்த மாதிரி சில சில ஏரியாலலாம் போய் பாருங்கள், நிறைய ரிச்சான பீப்புள்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஓகேங்களா? ரிச்சான பீப்புள்ஸ் எல்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சென்னையிலலாம் நிறைய IT companies எல்லாம் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the companies எதை வந்து ரிலேட்டடாக வந்து அவங்களுடைய கம்பெனிஸை ரன் பண்ணுறாங்களோ இது வரைக்கும் யாருக்கும் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாருமே வந்து ஷேர் மார்க்கெட்டை நம்பி தான் வந்து ட்ரேடே பண்ணுறாங்க, பிஸ்னஸே ரன் பண்ணுறாங்க. அது யாருக்குமே தெரியாது, மோஸ்ட்லி நிறைய பேர் தெரியாது. அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு ஓரளவுக்கு தெரியறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் எங்கே சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கம்பெனியில் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோன்னா அவன் வந்து 10 பேரை வந்து ஒர்க் பண்ணுறான், அது சில சூப்பர்வைசரை போடுறான், அவன் ஒரு மேனேஜரை போடுறான், அவன் ஒரு டிபார்ட்மெண்ட் மேனேஜரை போடுறான். கடைசியாக வந்து எங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களுடைய லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேடர் கையில் இருக்குது. ஒரு ட்ரேடர் அவ்வளோ பெரிய ஒரு பல கோடியை வந்து டேர்ன் ஓவர் பண்ணுறாரு. ஆனால் ஒரு விவசாயி, ஒரு சாதாரண மனிதன், ஒரு பிஸ்னஸ் மேனால் வந்து பல லட்சங்களை கூட பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த வீடியோ நிறைய குழப்புற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருந்தாலும் மெயின் விஷயம் நான் இப்போ சொல்கிற பாருங்க, பணம் வந்து சம்பாதிக்கணும்னா பணத்தை பணத்தால் தான் சம்பாதிக்க முடியும், வேறு எதாலையும் சம்பாதிக்க முடியாது. அதை நல்லா மைண்டில் வந்து புரிஞ்சுக்குங்க. பணத்தை வச்சு தான் பணத்தை வந்து சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? பணம் ப்ளஸ் அறிவு, இது ரெண்டு இருந்தால் போதும், பணம் வந்து அன்லிமிட்டெட் மணியை வந்து ஏர்ன் பண்ண முடியும். பல கோடிகளை வந்து நம்ம உடனடியாக சம்பாதிக்க முடியும். எந்த ஒரு தவறான வழியிலையும் தவறான வழியை யூஸ் பண்ணாமல், எந்த ஒரு தவறான வழியும் இல்லீகல் பிஸ்னஸ் எதுவும் பண்ணாமல், யாரையும் சீட்டிங் பண்ணாமல், நம்மளுடைய ஓன் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் நம்மளுடைய ஓன் லேர்னிங் இதை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து பல கோடிகளை வந்து சம்பாதிக்கிறது, குறிப்பிட்ட ஏஜில் சம்பாதிக்கணும், லைஃப்பில் நல்லா செட்டில்ட் ஆகணும். ஸோ இதுதான் எல்லாருடைய எய்ம். அதனால் இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய இந்த சேனலை, என்னுடைய சேனலை நீங்கள் subscribe பண்ணுங்கள். இன்னும் நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து எப்படி வந்து ஒரு நாளைக்கு ஒரு வந்து.